கும்பகோணம் மடத்துத்தெருவில் இந்து மக்கள் கட்சி சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதில் சிறப்பு விருத்தினராக பா.ஜ.க தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச்.ராஜா கலந்து கொண்டார். அத்துடன் இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜூன்சம்பத், மாநிலப் பொதுச் செயலாளர் குருமூர்த்தி, நடிகை கஸ்துாரி உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். பின்னர் ஹெச்.ராஜா செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தமிழகத்தில் 100% இந்து விரோத தீய அரசாங்கம் நடக்கிறது. இந்து தர்மம், சனாதானத்தை மலேரியா, டெங்கு பரப்பும் கொசுவை போல அழிப்போம் என்றனர். சனாதான தர்மம் என்றால் அது இந்து மதம் தான் என உச்ச நீதிமன்றம் தெளிவாகச் சொல்லியுள்ளது. பழனியில் நடந்தது ஆன்மிக மாநாடு இல்லை என அமைச்சர் உதயநிதி பேசினார். சரியாகத்தான் அவர் பேசியுள்ளார், அந்த மாநாடு இந்து விரோத மாநாடு. முருகக் கடவுளை வைத்து அரசியல் செய்வதை இந்தukset ஏற்றுக் கொள்ளமாட்டார்கள். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அரசு பணத்தில் குடும்பத்துடன் அமெரிக்காவுக்கு சுற்றுலா சென்றுள்ளார். அவர் சமீபத்தில் துபாயில் முதலீட்டை ஈர்க்கின்றோம் என சென்றார். சனாதன இந்து மதத்திற்கு எதிரி அமைச்சர் உதயநிதி. அவர் மீது எல்லா மாநிலங்களிலும் வழக்கு உள்ளது. மூத்த அமைச்சர்கள் எல்லாம் உதயநிதியின் அடிமைகள். தமிழகத்தில் மொழி கொள்கை தொடர்பாக படிக்கின்ற மாணவர்கள், அவர்களின் பெற்றோர்கள் முடிவு செய்ய வேண்டும். கிராவல் மண் கொள்ளையடித்த வழக்கில் உள்ள ஊழல் பேர்வழி அமைச்சர் பொன்முடி மொழிகளைப் பற்றி முடிவு எடுப்பதற்கு யார்? திராவிடம் என்று சொன்னாலே ஊழல், கொள்ளை தான். கிராவல் ஊழலில் சிக்கியுள்ள அமைச்சர் பொன்முடி, அமைச்சர் பதவிக்கு அருகதை இல்லாதவர். 294 பொறியியல் கல்லூரியில் 980 ஆசிரியர்கள், ஆதார் அட்டையை போலியாக வடிவமைத்து கொடுத்தவர்களுக்கு பணி வழங்கப்பட்டுள்ளது. தனது துறையை கவனிக்க முடியாத திறமையற்ற, திராணியற்ற அமைச்சர் பொன்முடி. அவருக்கு முதுகெலும்பு இருந்தால் வேளச்சேரியில் இந்தியும் சமஸ்கிருதமும் சொல்லிக் கொடுக்கும் முதல்வர் ஸ்டாலின் மகள் நடத்தும் பள்ளியை இழுத்து மூட முடியுமா? முன்னாள் முதல்வர் கருணாநிதி சமச்சீர் கல்வியை கொண்டு வந்தார். ஆனால் தமிழக முதல்வர் ஸ்டாலின் மகள் பள்ளியில் சமச்சீர் கல்வி இல்லை. அப்படி என்றால் நீங்களே கருணாநிதியை மதிக்கவில்லை என்று அர்த்தம். மொழிக்கொள்கையில் பிடிவாதம் பிடித்தால் திமுக எம்பி டி.ஆர். பாலு, முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராச்சாமி, அமைச்சன் துரைமுருகன் உள்ளிட்ட திமுகவினர் நடத்தும் அனைத்து சி.பி.எஸ்.சி. பள்ளி முன்பு சமச்சீர் கல்வியை நடைமுறைப்படுத்த வலியுறுத்தி போராட்டம் நடத்துவோம். முதலில் அதை எல்லாம் சமச்சீர் கல்வியாக மாற்றுங்கள். இல்லாவிட்டால் வாயை மூடிக்கொண்டு இருங்கள். மாணவர்கள் எத்தனை மொழி வேண்டுமானாலும் படிக்கலாம். அதை பேசுவதற்கு நீங்கள் யார்? ஒரு மொழியை படிக்க கூடாது என தடுப்பது ஒரு திணிப்புதான். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.